எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க சூப்பரான கடி ஜோக்ஸ் பார்க்கலாம். ஒரு வைஃப் கொசுவும் ஒரு ஹஸ்பண்ட் கொசுவும் சண்டையே போடாம சந்தோஷமா வாழ்ந்துட்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் அந்த ஹஸ்பண்ட் கொசு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த வைஃப் கொசுவை பார்த்து ஏதோ சொல்லிருச்சாம். அதை கேட்டதும் வைஃப் கொசு செத்து போச்சாம். அப்படி அந்த ஹஸ்பண்ட் கொசு என்ன சொல்லியிருக்கும்? அந்த ஹஸ்பண்ட் கொசு குட் நைட்னு சொல்லியிருக்கு. கிராமத்துல ஒரு விவசாயி மூணு கோழிகளை வளர்த்திட்டு இருந்தாராம். அந்த கோழிகளுக்கு ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியான்னு பேரு வச்சாராம். ஏன் ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், மலேசியா அப்படின்னு ஏன் பேர் வச்சாருன்னா, அது மூணும் நாட்டுக்கோழிகள். ஒரு காட்டுல இருக்கிற மானுக்கு பயங்கரமா தலைவலிச்சிட்டு இருந்துச்சு. அதனால மெடிக்கல் ஷாப் போய் தலைவலி தைலம் வாங்க போச்சு. கடைக்காரர் தலைவலி தைலம் ஒண்ணு எடுத்து கொடுத்ததும் மான் பயந்து ஓடிருச்சான். ஏன்? மான் ஏன் ஓடிச்சுன்னா மெடிக்கல் ஷாப் கடைக்காரர் எடுத்து கொடுத்தது டைகர் பால்ம். கடி ஜோக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Yosi Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க.